தூத்துக்குடியில் அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி தீவிர பிரச்சாரம். அதிமுகவினர் சால்வை அணிவித்து வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு. மாவட்ட செயலாளர் சண்முகநாதன், கழக அமைப்பு செயலாளர் சின்னத்துரை, செல்லப்பாண்டியன் உள்ளிட்ட அதிமுகவினர் தீவிர பிரச்சாரம். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சிவசாமி வேலுமணி தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் இன்று Thoothukudi State Bank colony, Kandasamipuram, Ambedkar Nagar உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருக்கு வட்டச் செயலாளர் சொக்கலிங்கம் தலைமையில் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், பகுதி செயலாளர் செண்பகச்செல்வன், துணைச் செயலாளர் நிர்மலா தேவி உள்ளிட்ட அதிமுகவினர் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பளித்தனர். அவர் தொடர்ந்து Thoothukudi Ambedkar State Bank colony உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிரமாக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்பொழுது அவர் பேசுகையில், மண்ணின் மைந்தனாக நான் உங்களிடம் வந்துள்ளேன். தனக்கு இரட்டை இலை சின்னத்தில் தாங்கள் வாக்களித்து அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி மக்களின் கோரிக்கையை பாராளுமன்றத்தில் எடுத்துரைத்து தங்கள் பகுதிக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வர முயற்சி செய்வேன் என வாக்குறுதியளித்தார். இந்த பிரச்சாரத்தின் பொழுது மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், கழக அமைப்பு செயலாளர் என் சின்னத்துரை செல்லப்பாண்டியன், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் நீலாச்சந்திரன், வடக்கு பகுதி செயலாளர் செண்பகச்செல்வம், துணைச் செயலாளர் நிர்மலா தேவி, வட்டச் செயலாளர் சொக்கலிங்கம் உள்ளிட்ட அதிமுகவினர், கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறார்கள். அவர்களுக்கும் சொக்கலிங்கம் அவர்களுக்கும் ஜெரால்டு அவர்களுக்கும் நிலாச்சந்திரன் அவர்களுக்கும் நாராயணமூர்த்தி அவர்களுக்கும் அதோடு வருகை தந்திருக்கின்ற கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியுடைய நிர்வாகிகள், தேசிய முற்போக்கு திராவிட கழக அவரோடு வருகை தந்திருக்கின்ற தேமுதிகவுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றி. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் செல்வம் அவர்களுக்கும் நம்ம
புரட்சி தலைவர் ஆசி பெற்ற சின்னமாம் இரட்டலை, புரட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் ஆசி பெற்ற சின்னம் எடப்பா இரட்டலை சின்னத்தில் போட்டியிடுகின்ற எனக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் சகோதரனாக என்னை பாவித்து நீங்கள் எல்லாம் எனக்கு இரட்டலை சின்னத்திலே வாக்களிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பணியாற்ற காத்திருக்கிறேன், நல்ல வாய்ப்பினை தாருங்கள் என கேட்டு, நம்முடைய உள்ளூர் வேட்பாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணி அவர்கள் இரட்டையில் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் எந்த பகுதியிலும் தைரியமாக செல்லுகிற ஒரே ஏக்கம், விலைவாசிகளை உயர்த்தாமல் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பு வைத்திருந்த எடப்பாடி இரட்டையில சின்னத்தில் வாக்கு கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு நான்காவது பைப்லைன் மூலமாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.